காவல் நிலையத்திற்கு உள்ளேயே 3 காவலர்கள் சீருடையுடன் மது அருந்தும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
Uttar Pradesh மாநிலம் ஷாமலி காவல் நிலையத்தில் பணியில் உள்ளபோதே 3 காவலர்கள் சீருடையுடன் சர்வசாதாரணமாக மது அருந்துகின்றனர். மேசை மேலே வாட்டர் பாட்டில், சிப்ஸ், மது உள்ளிட்டவை அசிங்கமாக சிதறி கிடக்கின்றன. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகிய நிலையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.